தமிழ்நாட்டை வஞ்சித்த பிஜேபி அரசு, நிதிஷுக்கும் நாயுடுக்குமான பட்ஜெட்டா இது? மிக முக்கிய கேள்வியை கேட்ட ஜெகன்மோகன் ரெட்டி, ஆடி போயிருக்கும் சந்திரபாபு நாயுடு, மோடிக்கு எதிராக பாஜக மாநிலங்கள் ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபடுமா அரசு? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிக முக்கியமான ஒரு பட்ஜெட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பட்ஜெட் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை வஞ்சித்துள்ளது அப்படின்றத பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை கூட தமிழ் அப்படின்ற பேரோ இல்லை தமிழ்நாடு அப்படின்ற பேரோ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாயிலிருந்து வரவே இல்லை. இப்போ இப்பேற்பட்ட நிலையில தமிழ்நாடு மட்டும் வஞ்சிக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு ஏன் வஞ்சிக்கப்பட்டது அப்படின்றத நம்ம கேட்க வேண்டிய நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மாநிலங்களும் வஞ்சிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்தியா கூட்டணிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ஒரு ஒரு தடவை கூட அவர்களுடைய வாயிலிருந்து பேர் வரல. கர்நாடகா பேரோ கேரளா பேரோ எந்த ஒரு பேரும் வரல. அஞ்சு தடவை இங்க இருக்கக்கூடிய ஆந்திராவினுடைய பேரை சொல்லியிருக்காங்க, அஞ்சு தடவை பீகாரினுடைய பேரை சொல்லியிருக்காங்க, ரெண்டு தடவை அசாமினுடைய பேரை சொல்லியிருக்காங்க. மேற்கு வங்கம் அது ஒரே ஒரு மாநிலம் தான் இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கு. அந்த பேரை ஒரு தடவை தான் உச்சரிச்சிருக்காங்க. மற்றபடி குஜராத்தா இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், எந்த பேருமே அவங்க வாயிலிருந்து வரல. இன்கேஸ் டெல்லி அப்படின்ற வார்த்தை கூட அவங்க வாயிலிருந்து வரலன்னா பார்த்துங்க. அந்த அளவிற்காக ஒரு கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டா இந்த பட்ஜெட்டை நம்ம பார்க்கிறோம். அதுலயும் நிதிஷுக்கும் நாயுடுக்கும் தான் அதிகப்படியான தொகை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ உடனடியாக தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். இப்ப இந்த அறிவிப்பு குறித்து உடனடியாக எதிர்மறையான விமர்சனங்களும் பாசிட்டிவான விமர்சனங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் இத்தகைய முடிவு எடுக்கக்கூடாது, இது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படியா இருந்தா இந்நேரம் அவர்கள் பிஜேபி கூட்டணியில இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆஹ் பிஜேபி இங்க எப்படின்னா வரணும்னு துடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான நிதியை ஒதுக்கி இருக்கணும். அட்லீஸ்ட் நீங்க எய்ம்ஸுக்கான நிதியை ஒதுக்கி இருக்கணும். இல்லையா மெட்ரோ பணிகளினுடைய திட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் ஒன்றிய அரசிலிருந்து நமக்கான நிதி என்பது பெறப்படவில்லை அப்படின்றத நாற்பது எம்பிக்களும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டும். அதையும் நீங்க ஒதுக்கல. அப்ப இங்க எந்த விதமான நிதியும் நீங்க ஒதுக்காது ஒட்டுமொத்தமா புறக்கணித்து விட்ட பிறகு நாங்க எப்படி வந்து நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்து கொள்வது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறோம். நிதி ஆயோக்கை பார்த்தாலே அவர்கள் பதிமூன்றாவது நிதி ஆயோக்குக்கும் பதினான்கு இந்த நிதி ஆயோக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீத நிதியை கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா இன்னை வரைக்கும் நமக்கு செஸ் வரி அது இதுன்னு புடிச்சுக்கிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுலயே தமிழ்நாடு மிக முக்கியமாக வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பத்து சதவீதம் எக்ஸ்ட்ரா இவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த பத்து சதவீதத்தை குறைச்சி இன்னும் பழைய நிதி ஆயோக்கினுடைய அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவே நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுலயே நமக்கு கம்மியான தொகை தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நிலையில நீங்க என்ன பண்றீங்க?
இதுலயும் வஞ்சிக்கிறீங்க, பட்ஜெட்லயும் நம்ம பேரே இடம்பெறல. நீங்க எப்பயுமே திருக்குறளோ இல்ல தமிழ் இலக்கியத்தையோ சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏன் அதை கூட இப்ப உங்க வாயிலிருந்து வரல? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டுல போயிட்டு திருக்குறளை உச்சரிக்கிறாரே. இது இந்த அளவிற்கு தமிழ்நாடு ஓரங்கட்டப்படுவதற்கான காரணம் என்ன? இப்ப இது குறித்து பாமக அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு நீங்க இருபத்தஞ்சு எம்பியை பெற்று கொடுத்துருக்கணும், அப்படியா இருந்தா நீங்க கேட்கலாம் அப்படின்றாரு. அப்ப உங்களுக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிதியை ஒதுக்குவீங்களா? ஓட்டு போடலன்னா தமிழ்நாடு இந்தியாவிற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பங்கு வகிக்காதா? இந்தியான்றது ஒட்டுமொத்த மாநிலங்களினுடைய தொகுப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நிலையில ஓட்டு போடுற மாநிலத்துக்கு ஒரு மாதிரியும் ஓட்டு போடாத ஒரு மாநிலத்திற்கும் பாரபட்சம் காட்டுவதுதான் இங்க இருக்கக்கூடிய பட்ஜெட்டினுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளிடமே நம்ம வைக்க வேண்டிய ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. அதான உண்மை. நம்ம பிஜேபி எதிர்த்து இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக கட்சிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்க போராடுறோம், உரிமையை மீட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ் மாநில காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல பாமக போன்ற கட்சிகளா இருக்கட்டும், அதை வரவேற்றுள்ளார்கள். எப்படி இது வரவேற்க தகுந்த ஒன்றாக மாறும்? தமிழ்நாட்டுக்கு நிதியே இல்லாத பொழுது தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி மிகுந்த ஒரு மாநிலமா இன்னும் மாற்ற முடியும்? திட்டங்களை எப்படி செயல்படுத்த முடியும்? இல்ல புது திட்டங்களை எப்படி உருவாக்க முடியும்? இந்த கேள்வி இருக்குல்ல. சரி, இப்ப இருபத்தஞ்சு எம்பிகளை பெற்றுக் கொடுத்தா நீங்க வாங்கி தந்துருவீங்களா? இப்ப அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டாலும் மகாராஷ்டிராவில பிஜேபியினுடைய ஆட்சி, உத்தரப்பிரதேசத்துல பிஜேபியினுடைய ஆட்சி, குஜராத்ல பிஜேபியினுடைய ஆட்சி, மத்திய பிரதேசத்துல பிஜேபியினுடைய ஆட்சி, இவங்க பேரெல்லாம் வரக்கூட இல்லையா? ராஜஸ்தான்ல அவங்களுடைய ஆட்சி. இந்த மாநிலங்களுடைய பேரை கூட ஒரு தடவை கூட மோடி அவர்கள் படிக்கவில்லையே, காரணம் என்ன? நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்களுக்கான நிதி என்பது ஒதுக்கப்படவில்லையே, இதனுடைய காரணம் என்ன? ஒட்டுமொத்தமா நிதிஷுக்கும் நாயுடுக்கும் தானே போயிருக்கு. அப்ப உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு எதிராக யோகி ஆதித்யநாத் அவர்கள் உருவாகி கொண்டிருக்கார் அப்படின்ற அடிப்படையில ஏற்கனவே அங்க உட்கட்சி பூசல் போய் கொண்டிருக்கிறது. குறிப்பா ஆர் எஸ் எஸ்க்கும் இவங்களுக்கும் எப்படியாவது யோகி முன்னிறுத்த வேண்டும் அப்படின்றதுல மோகன் பகவத் போன்றவர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்கள ஓரம் கட்டணும், அவங்களுக்கான நிதியை ஒதுக்கக்கூடாது அப்படின்ட்டு துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்ல நீங்க. இல்ல இந்த தடவை உத்தரப்பிரதேசத்துல மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை அப்படின்ற ஒரு காரணத்திற்காக முப்பத்தி ஏழு இடம் தான் பிடிச்சிருக்கோம், பாதிக்கு பாதி கூட நம்மளால வெற்றி பெற முடியல, இப்ப அங்க நம்ம நிதி ஒதுக்கி என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஓட்டு போடலன்னா நீங்க மொத்தமா ஒதுக்கிடுவீங்களா? இப்ப மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டா மகாராஷ்டிரால பிஜேபிக்கு வாய்ப்பே இல்லை, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அஜித் பவார் இங்க இருக்கக்கூடிய கட்சியில இருந்து அவர் தாவ போறாரு, போயிட்டு சரத்பவாரோட இணைய போறாரு. ஏற்கனவே மூன்று நான்கு எம்எல்ஏக்கள் போயிட்டு சரத்பவாரோட இணைஞ்சிட்டாங்க. அஜித் பவாரை நீக்குவதற்கு அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் துடித்துக் கொண்டிருக்கிறது. அஜித் பவார் வந்து இணைஞ்சதுனாலதான் நம்ம வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்த தேர்தல் களம் யாருக்கு சாதகமா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களால நாடாளுமன்ற தேர்தலையே மகாராஷ்டிரால வெற்றி பெற முடியல.
அப்ப உண்மையான சிவசேனாவாக உத்தவ் தாக்கரே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், இல்ல சரத்பவாரா இருக்கட்டும், எல்லாம் இந்தியா கூட்டணி பக்கம் மிக வலிமையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அஜித் பவாரும் இணைய போறார் அப்படின்ற ஒரு செய்தியினால நம்ம அங்க தோக்க போறோம், எதுக்கு அந்த இடத்துக்கு பட்ஜெட்டை நம்ம ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களிடத்துல இருக்கா? இப்ப இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்ப பிஜேபி தன்னுடைய முழுக்க முழுக்க ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மட்டுமே தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்கியிருக்காங்க. ஏன் இந்த காரணம் ஏன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுக்கு மேல மோடி அவர்கள் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ட்டு தெரியல, கன்ஃபார்ம் வரமாட்டாரு. அது இந்த தேர்தலே நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் பெரும்பான்மையை இழந்து இருநூத்தி நாற்பது அப்படின்ற அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு, இல்ல வந்து உக்காந்துருக்காங்க கூட்டணி ஆட்சி அப்படின்ற அடிப்படையில. ஒருவேளை நம்ம நிதிஷையும் நாயுடுவையும் சந்தோஷப்படுத்தலைன்னா, அவர்களுக்கான நிதியை வழங்கலைன்னா எங்க இந்த ஆட்சி கவிழ்ந்து விடுமோ அப்படின்ற பயத்துல அவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நிதி என்பது ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க எல்லாருக்குமான நிதியை ஒதுக்கி இருக்கணும்ல. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பீகாருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஒதுக்கப்பட்ட நிதியா இருக்கட்டும், எதுவுமே இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நிதியில இருந்து கொடுக்கல. இப்ப அதுலதான் ஜெகன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த கேள்வி இப்ப ஆந்திர பிரதேசத்தில் உலுக்கி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவங்க அமராவதியை மேம்படுத்துறதுக்கு ஒரு லட்ச ரூபா வந்து இவர் கேட்டார் தான் ஓகே, இப்ப பதினஞ்சாயிரம் ரூபா வந்து ஒதுக்கி இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபா ஒன்றிய அரசினுடைய நிதியில இருந்து வருதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நாங்க உலக வங்கியில இருந்து கடன் வாங்கி தரோம் அப்படின்ட்டு தான் Nirmala Sitharaman அவர்களுடைய அறிக்கையில படிக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசினுடைய நிதியில இருந்து நாங்க பகுதி பகுதியா தரோம்னு சொல்லல அவங்க. அதற்காக இங்க இருக்கக்கூடிய அரசு வந்து கேரண்டி தரும், இவர் போயிட்டு உலக வங்கியில கடன் வாங்கிட்டு வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்தலாம். இப்ப திரும்ப அந்த கடனை யார் அடைக்கணும்? இங்க இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேச மக்கள் தான் அடைக்கணும். அவர்களுடைய கடன் சுமையா தான் அது அதிகரிக்கும். அப்ப இந்த கேள்வியை தான் யாரு முன்வைக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முன்வைக்கிறார். நீங்க போயிட்டு கேட்டீங்க, அவங்க கொடுத்தாங்க, ஓகே. ஆனா அது என்ன ஒன்றிய அரசினுடைய நிதியில இருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா, வரி வருவாயில இருந்து? இல்ல இல்ல, கடன் வாங்கி தருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும், உலக வங்கியிலிருந்து கடன் வாங்கப்படும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த கடன் சுமை யார் மத்தியில ஏறும்? ஒவ்வொரு தலைக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேச மக்களினுடைய தலையில தானே ஏறும். இப்ப அந்த கடனை யார் அடைக்கணும்? திரும்ப நம்ம தான் அடைக்கணும். இப்ப கடனா தான் நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. நீங்க ஒட்டுமொத்தமா அறிவிச்சிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம சந்தோஷம் இங்க சொல்லிட்டு இருக்கல நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் அப்படின்ட்டு. அதிலே மிகப்பெரிய ஒரு சிக்கல் இப்பொழுது எழுந்துள்ளது. அதை அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அப்பட்டமா வெளிப்படையா காட்டுறாரு. ஐயோ அவங்க உங்களை ஏமாத்துறாங்க, அப்படி கிடையாது, நமக்கு நமக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க, வந்தாலும் அதெல்லாம் கடனாதான் வந்திருக்கு. இதே போலாவரம் அணை திட்டத்துக்கு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாரு? போலாவரம் அணை திட்டம் என்பது இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு ஏடிஎம் ஆக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எல்லா காசையும் அவர் வந்து கொள்ளடிச்சுட்டு இருக்காரு அப்படின்ட்டு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நேத்து பட்ஜெட்ல படிக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, போலாவரம் அணை திட்டத்திற்கு நிதியை தருவதற்கு நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு உங்களுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இருந்தார் அப்படின்ற காரணத்திற்காக அவர் ஏடிஎம் ஆகவும் கொள்ளடிக்கிறவரும் இருந்தாரு. இன்னைக்கு அதே சந்திரபாபு நாயுடு அவர்கள் உங்கள் ஆட்சியை தக்க வைப்பதற்காக உங்களுக்கு வந்து ஆஹ் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ஓகே நாங்க காசு தரோம் அப்படின்ட்டு. ஆஹ் இப்போ மெட்ரோ பணிகள் இங்க சென்னையில வந்து நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு தாமதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அரசு தன்னுடைய கை காசை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னை வரைக்கும் அதை முழுசா ஒதுக்குனீங்களா? இதே Nirmala Sitharaman அவர்கள் தானே படிச்சாங்க, இப்ப ஏன் இன்னை வரைக்கும் ஒதுக்கப்படல? எய்ம்ஸ் எய்ம்ஸை வச்சு இங்க பல்வேறு அரசியல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன இங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒற்றை செங்கல்ல வச்சுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். என்ன நீங்க எய்ம்ஸுக்கு திட்டத்தை அறிவிச்சிருந்தீங்கன்னா அதிகப்படியான நிதி ஒதுக்கி நாங்க முடிப்போம்னு சொல்லியிருந்தீங்கன்னா இங்க உங்களால ஒரு நல்ல அரசியலை பண்ணியிருக்க முடியல. நாங்களே வரவேற்றிருப்பல, பரவாயில்ல பிஜேபி நல்லா செய்யுது, எங்களுக்கு நாங்க ஓட்டு போடாட்டாலும் செய்யுது அப்படின்ட்டு. அப்ப அந்த அளவிற்கு கூட நீங்க இல்லையா? ஏன் இப்போ உங்களை ஒரு மக்கள் ஒதுக்குறாங்கன்னா நீங்க ஒரே அடியா ஒதுக்கிடுவீங்களா? இப்ப எல்லாம் மோடியினுடைய மிக முக்கியமான பிளான். அடுத்த தடவை நம்ம எப்படி இருந்தாலும் வரமாட்டோம், இந்த தடவையே நமக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகும் போது நம்மளை தூக்கி ஓரம் கட்ட போறாங்க. அடுத்த தடவை நம்ம போட்டியிடுறதே பெரிய விஷயமா இருக்கும். இப்ப இருக்கிறப்பயே நமக்கான பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தக்க வைக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் முக்கியம். அது சந்திரபாபு நாயுடு நிதிஷுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்களுக்கு வாரி வாரி கொடுத்துருவாங்க. நம்ம மாநிலம் இருந்தா கூட அப்படியே ஓரமா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல யோகி வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு யோகி அங்க பெரிய ஆளாகி நாளைக்கு நம்மளே வந்து இது பண்ணுவாரு, அதனால அவங்களுக்கும் தேவையில்ல. மகாராஷ்டிரா தோக்க போனோம் எதுக்கு அங்க? இப்ப இது எல்லாம் எதுல இம்பாக்ட் ஆகும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா மூன்று மாநில தேர்தலில் கன்ஃபார்ம் எதிரொலிக்கும். இந்த மூன்று மாநில தேர்தலில் நிச்சயம் பிஜேபி தோல்வி அடைவது என்பது உறுதி. ராகுல் காந்தி அவர்கள் அதான் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க வந்து போயிட்டு ஆட்சி கட்டில ஏறிட்டீங்கன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காதீங்க, நீங்க ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் வந்து இப்ப இந்த இடம்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு வச்சுங்களேன், மகாராஷ்டிராவோ இல்ல ஜார்க்கண்டோ ஹரியானாவோ இவங்க இந்தியா கூட்டணி கைப்பற்றாங்கன்னு வச்சுங்க, இன்னும் மாநிலங்களவையில எம்பிக்களுடைய எண்ணிக்கை என்பது குறையும். அப்ப இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழல் தான் ஏற்படும். இன்னும் இந்த மணி பில் குறித்தும் வந்து இப்ப உச்சநீதிமன்றம் சந்திரசூட் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு, அது தொடர்பாக ஆலோசனை நடத்தணும் அப்படின்ட்டு. இவங்க போன தடவை பிஎம்எல்ஏ ஆக்ட் இடி யாருனாலும் கைது செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாம் சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்களா, அதெல்லாம் அந்த மணி பில்லை தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து மாநிலங்களவையில போகவே இல்லை. ஏன்னா எதுக்காக இருந்தாலும் மாநிலங்களவையில உங்களுக்கு பிஜி ஜனதா தளம் ஆதரவளிச்சது, ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவளிச்சாரு. ஆனா அதுக்கு வந்து ஆதரவளிக்க மாட்டாங்க, திரும்ப நம்ம வேலையை பாயும் அப்படின்ட்டு. அப்படியே இந்த தேர்தல் பத்திர வழக்கு எடுத்தாலும் அதுலயும் நீங்க அதை மனம் மணி பில்ல தான் வந்து இது பண்ணீங்க, சரிங்களா? அப்ப இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த மணி பில் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மாநிலங்களவையில மெஜாரிட்டி இல்லை, மக்களவையிலே நீங்க கூட்டணியில தான் இருந்துட்டு இருக்கீங்க, அங்கேயும் மெஜாரிட்டி இல்லை. இல்ல அந்த இடத்தையே நம்ம ஒரு சிலதை மணி பில்லா தாக்கல் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான முட்டுக்குட்டையை முட்டுக்கட்டையை தற்பொழுது சந்திரசூட் அவர்கள் போட்டுள்ளார். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்து பிஜேபி என்ன செய்ய போகிறது அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியாத சூழல் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம இந்த பட்ஜெட் மூலயமாவே நல்லாவே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இதே நிலை நீடித்துக் கொண்டிருந்தால் பிஜேபிக்கு எதிரான அலை தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் கூக்குரலோடு எழும் அப்படின்றத நம்ம முன்னிறுத்துவோம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.